இதில் நீங்கள் இனச்சேர்க்கை பண்ணுறப்ப வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணுறீங்களா? உங்களுக்கு மட்டும் பண்ணிக்குவீங்களா?
இல்லை சார், யார் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் சார்ஜெல்லாம் கிடையாதுங்க சார்.
இல்லை உங்கள் மாடுகளுக்கு மட்டும் பண்ணிக்குவீங்களா?
இல்லை சார், எல்லா மாடையும் தரலாம் சார்.
ஆ, அது எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
ஊர் மாடு கூட இல்லை, எது வேணாலும் பண்ணிக்கலாங்க சார். சார்ஜெல்லாம் வாங்குறலைங்க சார்.
சார்ஜ் இல்லை, ஃப்ரீ தான்.
பெரிய எல்லாமே பெரியங்க சார்.
ஆ, ஓ, ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து இனச்சேர்க்கை பண்ணுற மாதிரி பண்ணுவீங்களா?
மாட்டுக்கு வாங்குறது. அதுக்கு கரெக்டான டைம் வந்துச்சுன்னா இந்த மாடு சென்னை இதாகிறதுக்கு பயிராச்சுன்னா அதை கண்டுபிடிச்சி பண்ணிடுங்க சார்.
பயிராச்சுன்னா வந்து ஓ, அது என்ன காலையே கண்டுபிடிச்சு பண்ணிருமா? ஐயா என்ன ஐயா அது?
Welcome to Makkal Junction YouTube channel.
இப்போ நம்ம அந்தியூர் சந்தையில இருக்கோம். அந்தியூர் சந்தையில பர்கூர் இன மாடுகளை வந்து ரொம்ப தூரத்துல இருந்து நடந்தே ஓட்டிட்டு வந்திருக்காங்க.
ம்,
இவர் உங்களை பத்தி சொல்லுங்க.
எங்க கெம்பத்தம்படிங்க.
கெம்பத்தபடி உங்க பேரா?
கெம்பத்தம்படிங்க எங்கள் பேருங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
கொங்காடை.
கொங்காடை.
கொங்காடை பெரியூர்.
அந்தியூர் சந்தைக்கு எவ்வளவு காலம் வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வார வாரம் வந்து வருவோங்க சந்தைக்கு.
சரிங்க. இப்போ என்ன மாடு?
மாடு தேருக்காக மாடு வாங்கிருக்குறோங்க.
ஓ, மாடு வித்துட்டீங்களா?
வித்துட்டுங்க.
எத்தனை மாடு?
மாடு இதில் ஒரு மாடு தான் வித்துருக்குறோங்க.
ஓ, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
70 மாடு கொண்டு வந்துருக்குறோங்க.
நடந்தே கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
நடந்தே கொண்டு வந்தோங்க.
ஓ, இப்போ எவ்வளவு மாடு? ரொம்ப பயங்கரமா பணம் வச்சிருக்கீங்க. எவ்வளவு மாடு வித்தீங்க?
இல்லை பயங்கரமாக போல இல்லைங்க, மாடே விற்கலிங்க சார். மாடே விற்கலிங்க, ரொம்ப சிரமமாக இருக்குங்க சார்.
ஓ, சரி சரிங்க.
மாடே விற்கலிங்க.
ஏன் மாடு விற்குங்க இப்போ?
எல்லாம் வேலை அதிகமாக போட்டு வந்துட்டு சார், கம்மியாக கேட்குறாங்க சார். மழை நாளா
ஓ, கம்மி. இப்போ விலையே வந்து 15-20,000 தானே, அதுலயே என்ன கம்மியாக கேட்குறாங்க?
அதிலே கேட்குறாங்க சார். 10,000 12,000 கேட்குறாங்க சார்.
ஓ, சரி சரி. உங்களுக்கு அது கட்டுப்படி ஆகிறது இல்லை.
அது ஒன்றும் நம்ம கட்டுப்படி ஆகாதுங்க சார். நம்ம அதிகமான விலையில மாடு வாங்கிட்டோங்க சார்.
சரிங்க. இவர் எவ்வளோ கேட்குறாரு?
இவர் இந்த மாடு 14,000 சார்.
ஆ, கொஞ்சம் தள்ளிங்க. 14,000மா?
ஆமாங்க சார்.
ஐயோ, இது எத்தனை வயசு ஆச்சுங்க?
எத்தனை வயசாச்சு சார்? இதுக்கு ஒரு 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 10 வருஷம் இருக்குங்க சார்.
10 வயசு ஆச்சா?
ஆ,
இது என்ன இது இந்த மாடா?
பட்டி மாடு தாங்க சார்.
பட்டி மாடு, பசு மாடா?
பசு மாடுங்க சார்.
ஓ, சரி சரி. கண்ணு போட்டுச்சா?
கண்ணு 10 5-6 கண்ணு போட்டுருச்சுங்க சார்.
5-6 கண்ணு போட்டுருச்சு.
ஆமாங்க சார்.
ஓ, சரி சரி. இது என்ன ரேட்டுக்கு சொல்லியிருக்கீங்க?
இது 14,000 சார்.
என்ன ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருக்கு.
ரொம்ப அது ரேட்டு கம்மிங்க சார். இப்போ நாங்கள் 15,000 எடுத்துகிட்டு வரோம் சார்.
ஆ, இப்போ இது இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
1000 தள்ளி தான் இதில் எடுத்துக்கிறோங்க சார். கட்டுப்படி ஆகும் சார். இது பெரிய வேலை மாடல் தான் சார் கட்டுப்படி ஆகும் இதில்.
சரி சரி சரி.
ஆமாங்க சார்.
கஸ்டமருக்கு பயங்கரமான கஸ்டமராக இருப்பார் இருக்குது.
ஆமாங்க சார். ரொம்ப சிரமங்க சார்.
கஸ்டமர். ஆ ஆ
விலையே ரொம்ப, மழை வேற அதிகமாக பெய்யுதுங்க சார்.
ஆ,
ரொம்ப சிரமங்க சார். அதனால வியாபாரமே இல்லைங்க சார்.
அதான் அதான்.
மழை பெய்யுற காரணம் இல்லைங்க சார்.
ஆ
சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டங்க சார். மாடு விற்கலைங்க.
அதான். ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் 70 மாடுகள் இருக்கு இல்லையா? 70 மாடுகளில் நீங்கள் போகும்போது கிட்டத்தட்ட ஓரளவுக்காவது மாடுகள் வித்துருமா?
ஆமாங்க சார். இன்னும் 3 நாள் இருக்குங்க சார்.
ஆ ஆ, அவங்க கேரளாக்காரர் வந்தாங்கன்னா வெட்டுக்களை பிடிச்சி போவாங்க.
அதுக்குள்ளே கேரளாக்காரில் வந்தோன்னா அவர் வந்தால் மாடு விற்போம். வெட்டுக்கு தான் பிடிச்சிருப்போங்க சார். அவங்க வந்ததுன்னா மாடு விற்குங்க சார், இல்லைன்னா இல்லைங்க சார்.
ஐயோ ஐயோ, வெட்டுக்கு பிடிச்சிட்டு போ.
ஆத்தூர்காரர் வந்தால் கண்ணு தான் வாங்குறாங்க சார். சிறு கண்ணு தான் வாங்குறாங்க சார்.
ஆ, அப்புறம் இதை வந்து மாடு இப்போ பால் பீச்சுறக்கோ மற்ற விஷயத்துக்கோ பயன்படுத்த முடியாது.
வாங்குறேன் சார். இதுக்கு வளர்ப்புக்கு வாங்குறாங்க சார்.
வளர்ப்புக்கு வாங்குறாங்க.
வளர்ப்புக்கு வாங்குறாங்க சார்.
ஆ ஆ, அப்போ காளை மாடுகள் ஆ எல்லாமே இருக்கு.
எல்லாம் பட்டு பட்டு எடுத்து போய் வளர்த்துறாங்க சார். அதில் வந்து வாங்குறாங்க சார். காளை மாடுகள், கண்ணு, சிறு கண்ணு, இளங்கண்ணு, பெரிய மாடு எல்லாமே இருக்குங்க சார்.
ஆ, சரி சரி சரிங்க.
அது எல்லாமே வந்து 15,000த்துலேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குங்க?
15 25,000 இருக்குங்க சார்.
25 ரூபா தான்.
15,000 25,000 தான் சார் மாடு விற்கிறீங்க.
ஆ சினைப்பஸ் இருக்குங்களா?
அதுக்கு மேலே விற்கிற மாடு மலை மாடு இல்லைங்க சார். ஆ, செனப்பஸ் இருக்குங்க சார்.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அதில் ஒரு 25 ரூபா வரும் சார் மாடு.
இப்போ பர்கூர் இன மாடுகளில் ஜல்லிக்கட்டுக்கோ அல்லது வண்டி பழக்கத்துக்கோ உண்டுங்களா?
பர்கூருங்கிற மாடுங்க சார்.
ஆ
அங்கே பர்கூர் ஆராய்ச்சி மையம்னு போட்டுக்கிறாங்க சார். பர்கூர்லேயே மாடு வளர்த்துற மாதிரிங்க சார்.
சரிங்க சரிங்க.
அப்போ அதை அதான் அங்கே பயன்படுத்திக்கிறோங்க சார்.
ஆ
அதுலேருந்து மாடு நாங்கள் பட்டு பட்டியே போட்டுக்கிறோம். அங்கேருந்து ஓட்டு வந்து எல்லாம் மாடு விற்கிறோங்க சார்.
ஆ சரிங்க. இப்படி பட்டி பட்டியா எல்லாம் தண்ணியா சகதியா கிடக்குது, இதெல்லாம் பரவாயில்லைங்களா?
சகதி ஆமாம், அதான் இந்த ரொம்ப விலை சீப்பாக விற்குங்க சார். இது மாதிரி சாணியெல்லாம் கடந்தோம்னா வியாபாரிக்கு ரொம்ப சீப்பாக கேட்குறேங்க சார்.
சரி சரிங்க சரிங்க. சீப்பாக கேட்குறாங்க. இது என்ன இதில் எதுவுமே மூக்கணாங்கயிறு குத்தாம இருக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க?
ஆமாங்க சார்.
இப்படி இப்படி
சார் மலை மாடு இப்படி தான் சார். நம்ம மூக்கணக்கார குத்துறது இல்லைங்க சார்.
இப்படிதான் மேய்க்கிறது பண்றது எல்லாமே ஒரு குரூப்.
எல்லாமே இப்படி தாங்க சார்.
அப்புறம் இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
கண்ட்ரோல் சார், டெய்லி ஒரு ஆள் மாடு மேய்க்க போகிறோங்க சார்.
ஆ
சாணி எடுக்கிறது மாடு மேய்க்கிறது ஒரு ஆளுக்கு அதே வேலைங்க சார்.
இதே வேலை.
அதே வேலைங்க சார்.
இத்தனை வேலை செஞ்சு நீங்க இதுல ஒன்றும் பெருசா எடுத்த மாதிரி தெரியலையே.
ஏதோ எடுத்த மாதிரி இல்லைங்க சார்.
ஆ சரி சரி சரிங்க.
ஆமாங்க சார்.
இதுல என்னென்ன கலர்ல என்னென்ன கலர் இருக்குது? கருப்பு சட்டை.
கலரில் சார் இது மரமாடுங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வெள்ளை மாடு, மயில மாடு, காளைக்கன்று, இளங்கன்று எல்லாமே கூலி, பெரிய கூலி சார்.
ஆ
3 கூலி இருக்குது சார். பாருங்க சார்.
சரி சரிங்க.
இதில்
ஓ இது எவ்வளோ தூரமா, எங்கிருந்து எவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
இங்கிருந்து கொங்காடு 50-60 கிலோமீட்டருங்க சார்.
கொங்காடை.
கொங்காடுங்க சார்.
ஆஹா, அது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய
கொங்காடுங்க தமிழ்நாடு கூட கேரளா இல்லை, தமிழ்நாடு கர்நாடகா எல்லை பார்டருங்க சார்.
கர்நாடகா பார்டர். ஆ சரி சரி.
பார்டருங்க.
உங்க இப்போ இது இல்லாமல் உங்கள்கிட்ட மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்கு?
அது இப்போ எது 70 மாட்டோட வந்து எதுவும் விற்கலிங்க சார். அப்படியே நிற்குதுங்க சார்.
அதான் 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 மழை தான் காரணம்.
மழை காரணத்தினால மாடே விற்கலிங்க சார். மழை தான் காரணங்க சார்.
மழை இல்லைன்னா மாடுகள் வித்துருக்குமா?
மாடு விற்குங்க சார்.
வித்துருக்கும்.
ஆ, நல்ல விலைக்கு விற்குங்க சார்.
ஓ சரி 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 சரி.
இதனால எல்லாம் மாடு புல்லு திங்காம ஒன்று திங்காம சார் சேருக்குள்ளே கிடக்கிறதுனால ரொம்ப சிரமங்க சார்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. மொத்தம் எத்தனை மாடுகள் வந்திருக்கும் இந்த உங்களை பர்கூரின மாடுகள் மட்டும், நாட்டு மாடுகள்?
இங்கே வந்துருக்கு சார். ஒரு 10,000 மாடு வந்திருக்குங்க சார்.
10,000மா?
ஆமாங்க சார்.
ஐயா இல்லை, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் 1000 2000ங்கிற மாதிரி சொன்னார். நீங்க
2000 மாடு இல்லைங்க சார். 10,000 மாடு சார். மாடு கண்ணோட 10,000 மாடு இருக்குங்க சார்.
இது எல்லாம் பூரா இங்க இருக்கிறது தான் பட்டிங்களா?
ஆ, இங்கே தான் பட்டிங்க சார்.
இது வந்து பர்கூரின மாடுகளுக்கு மட்டுமா?
ஆமாம் சார். இது எல்லாமே சார் பூரா பர்கூர் மாடு தாங்க சார். எல்லாமே இந்த மர மாடு பூராமே பர்கூர் மாடு தாங்க சார்.
சரி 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 சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் அங்கிருந்து ஓட்டிட்டு வர்றது எத்தனை, 2 நாள் 3 நாள் அப்படி ஓட்டிட்டு வரணுமா?
4 நாளாக ஆயிரும் சார் இங்கே வந்து சேருக்குள்ளைங்க சார்.
எத்தனை கிலோமீட்டருங்க? ஆமா
அங்கங்கே தங்குவோம் சார்.
என்னங்க?
அங்கங்கே தங்குறோம்.
ஆ
ஒரு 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 3 மணி நேரம் ஓட்டு வரோங்க சார்.
ஆ அடாடா.
3 மணி நேரம் மாடு மேய்க்கணும்.
ஆ ஆ
மறுபடியும் அங்கே தங்கணும். மழை வந்தாலும் அங்கே எல்லாம் ஒரு 2 பேர் படுத்துக்குவோம், 2 பேர் தூங்காமல் நிற்போம்.
ஆ இன்னுமே இந்த ஆதிகால வாழ்க்கை தான் அப்படி வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு.
ஆ, அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்குங்க சார்.
ஆ அப்புறம் அங்கே இப்போ நீங்கள் என்னைக்கு புறப்பட்டீங்க?
ரொம்ப சிரமங்க சார்.
என்னைக்கு இங்கே அந்தியூர் சந்தை வந்து சேர்ந்தீங்க?
சார் அங்கே ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டோங்க சார்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னா ஆ 4ஆம் தேதி புறப்பட்டுருக்கீங்க.
அருகியம் குன்றி அங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டோம். ஆமாங்க சார்.
4 5 6 7.
அப்புறம் கொங்காடு வந்து ஒரு நாள் ஆள்ட்டுங்க சார்.
ஆ ஆ ஆ
அதான் திங்கக்கிழமை. அங்கே திங்கக்கிழமை இருந்து இங்கே வர்றதுக்குள்ளே இங்கே தாமக்கரை வந்துடுங்க சார்.
சரிங்க
திருப்பி செவ்வாய்க்கிழமை கீழாங்க சார்.
சரிங்க.
புதன்கிழமை இங்கே தேருக்கு வந்துடுவோம்.
புதன்கிழமை வந்துட்டீங்க. இப்போ இன்னைக்கு தான் வந்தீங்களா?
ஆ, வந்துட்டுங்க. ஆமாங்க சார்.
ஓ சரி சரிங்க.
நைட்டு தான் வந்து சேர்ந்துங்க சார்.
நேற்று நைட்டு?
நைட்டு.
ஆ செவ்வாய்க்கிழமை நைட்டு.
ஆமாங்க சார்.
ஓ சரி சரி. இப்போ நீங்கள் இப்போ இதுக்கு மேய்ச்சலுக்கு உணவுக்கெல்லாம் தீனியெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ரொம்ப சிரமங்க சார். ஏரிக்கு ஓட்டு போய்ங்க சார்.
ஆ ஆ
தங்க ஒரு இடத்துல விரிவான இடத்துல தீனி போட்டு தான் அப்புறம் அங்கேருந்து ஓட்டு வரணும் சார். பட்டிலாம் மாடு திங்க முடியாதுங்க சார்.
அதான் அதான். இப்போ ஏதாவது குளிப்பாட்டுறது உண்டுங்களா?
அதெல்லாம் எந்த குளிப்பாட்டுறதும் இல்லைங்க சார்.
இப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, மழை ஊர் போட்டு மழை பெய்யுங்க சார். ரொம்ப சிரமங்க சார்.
ஆ ஓகே, இப்போ நீங்க மட்டும் தனியா வந்தீங்களா இல்ல ஆட்கள் உங்க கூட வந்தாங்களா?
இல்லை, எங்க ஆறு 8 பேருங்க.
இதெல்லாம் பெரிய குரூப்பே இங்க நிக்குதா?
ஆ, பெரிய குரூப்புங்க. நல்ல மாடு
அடேங்கப்பா. ஆ,
சார். இவருக்கு ஒரு நாளுக்கு 1000 ரூபா கூலிங் சார். அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு எல்லாம் அவங்களுக்கெல்லாம் பண்ணணுங்க சார்.
ஓ சரி சரி, அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இங்க முன்னாடி வாங்க. இது இத்தனை பேருங்களா?
ஆமாங்க சார்.
இவர் வாங்குறதுக்கு வந்திருக்கிறாரு.
ஆமாங்க.
அடேங்கப்பா. ஆ,
ஆ
இப்போ இவங்கெல்லாம் கொடுக்க உங்க கூட வந்திருக்காங்க.
ஆ, மாடு ஓட்டுறதுக்கு பண்ணுறதுக்கு சார்.
இப்போ நைட்டு எப்படி பார்த்துப்பீங்க? எல்லாருமே தூங்க போயிட்டீங்கன்னா?
சார் 2 பேர் நிற்பாங்க சார், 2 பேர் தூங்குவோம்.
ஆ, 2 பேர் நிற்பீங்க, 2 பேர் தூங்குவீங்க.
ஆ ஆமாங்க சார்.
ஓ, இப்போ உங்க கூட மட்டுமே இத்தனை பேர் வந்திருக்காங்களா?
ஆமாம், என் கூட மட்டும் தாங்க சார்.
மற்றவங்க?
எல்லாம் மற்றவங்க இப்படியே சார் 10 பேர் தான் கூப்பிட்டு வந்துருக்குறாங்க எல்லாமே.
ஓ, எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்து.
அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும் சார், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும்.
இது எப்படி உங்க மாடு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாம் பட்டிக்குள்ள பட்டி போயிருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
இல்லை சார், தெரியுங்க சார். இந்த பட்டி மாடு இந்த மாடு இந்த மாடு கண்டுபிடிச்சிக்கோங்க சார்.
கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமாங்க சார்.
ஆஹா. நடுவுல இருக்கிற நல்ல ஒரு மாடு இருக்கு, அது என்ன இது? நல்லா ஆ
இது கூலி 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 மாடை தாண்டதுங்க சார்.
ஆ ஆ இனச்சேர்க்கைக்கு.
மாடை பயிர் பண்றது அதுதான். ஆ ஆமாங்க சார்.
ஆ, ஓ சரி சரி சரி, அதுக்கு மட்டும் தனியாக வச்சிருக்கீங்க.
ஆ, தனியாக வச்சுக்கோங்க சார். பட்டி கொண்டு வச்சிருப்பாங்க சார்.
ஆஹா, இதோ இங்க ஒன்று நிக்குது.
பட்டி கொண்டு காளைகள்.
ஓ, இதெல்லாம் காளைகள், இனச்சேர்க்கை காளைகள்.
ஆமாங்க சார்.
அட்ரா சக்க. ஆ, இதெல்லாம் நீங்க இனச்சேர்க்கை பண்றப்ப வந்து அதுக்கு சார்ஜ் பண்றீங்களா? உங்களுக்கு மட்டும் பண்ணிக்குவீங்களா?
இல்லை சார், யார் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் சார்ஜெல்லாம் கிடையாதுங்க சார்.
இல்ல உங்க மாடுகளுக்கு மட்டும் பண்ணிக்குவீங்களா?
இல்லை சார், எல்லா மாடையும் தாண்டலாங்க சார்.
ஆ, அது எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க?
ஊர் மாடு கூட எது வேணாலும் பண்ணிக்கலாங்க சார். சார்ஜெல்லாம் வாங்குறலைங்க சார்.
சார்ஜ் இல்லை, ஃப்ரீ தான்.
பெரிய எல்லாமே பெரியங்க சார்.
ஆ, ஓ, ஒரு நாளைக்கு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து இனச்சேர்க்கை பண்ற மாதிரி பண்ணுவீங்களா?
மாட்டுக்கு வாங்குறது. ஆ, அதுக்கு கரெக்டான டைம் வந்துச்சுன்னா இந்த மாடு சென்னை இதாகிறதுக்கு பயிராச்சுன்னா அதை கண்டுபிடிச்சி பண்ணிடுங்க சார்.
பயிராச்சுன்னா வந்து ஓ, அது என்ன காலையே கண்டுபிடிச்சு பண்ணிருமா? ஐயா என்ன ஐயா அது? ஆ, உண்மையாலுமேவா?
ஆமாங்க சார்.
ஆ ஆஹா.
அதே மூப்பு மருந்து பண்றேங்க சார்.
ஓ, இல்ல அது அது பாட்டுக்கு இருக்கும், அப்படியே அது பாட்டுக்கு.
மாடா அந்த சீச்சராச்சுன்னா அதே மூப்பை பிடிக்கும், அவ்வளோதாங்க சார்.
ஓஹோ, இது எத்தனை பெண் பசுக்கள் இருக்கு?
எதுலைங்க சார்?
பசுக்கள் எத்தனை இருக்கு? ஆ,
மாடுங்களா எல்லாம் பசு சார். காளை மாடு 20ங்க சார்.
இதுல காளை மாடு 20 இருக்கா?
20 இருக்கு.
ஆ
கண்ணு காளை மாடெல்லாம் 20 இருக்கு.
ஆ.
பசு மாடுகளே 50 உருப்படி இருக்குங்க சார்.
ஓ சரி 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 சரி.
ஆமாங்க சார்.
நீங்க இப்போ அப்படி இயற்கையா அப்படி இயல்பா வளர்ந்துட்டு இருக்க வேண்டியதான்.
ஆமாங்க சார்.
ஊசி அதெல்லாம் மாதிரி ஏதாவது போடுவீங்களா? அதெல்லாம் எதுவும் கிடையாது, அப்படியே இயற்கையா வளர வேண்டியதா.
இல்லைங்க சார், எது கிடையாதுங்க சார். இல்லை, இயற்கை வேண்டியதுங்க சார்.
அருமை. ஆ சரிங்க. இப்போ உங்ககிட்ட வந்து யாராவது இந்த பர்கூரின
இப்போ காட்டுக்குள்ள சார் எல்லாம் சார் சரணாலயம் மேலே போட்டோங்க சார்.
ஆ
மாடை யாரும் பாங்காட்டில் மேயக்கூடாது, பண்ணக்கூடாது, மாடை வித்துருங்கன்னு சார்.
ஆ ஐயோ அது வேறயா?
எல்லாம் அந்த அதுதான் சார். பாங்காட்டுக்குள்ள யாரும் போக முடியாதுங்க சார்.
ஆ அதான் அதாங்க.
ரொம்ப சிரமங்க சார்.
இப்போ பர்கூரின பசுக்கள் அல்லது காளைகள் தேவைப்பட்டா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாங்க சார்.
உங்க நம்பர் சொல்லுங்க.
ஆ சார்,
759824.
கொஞ்சம் இப்போ இங்கே போடுங்க.
இல்லை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, இடையில பேசக்கூடாது. நம்பர் சொல்லுங்க.
75 75 98 24 33 57.
75 98 24 33 57.
உங்க பேர் சொல்லுங்க.
கெம்பத்தம்படிங்க.
என்ன செம்பத்தபடியா? அடேங்க கெம்பத்தபடி.
கெம்பத்தம்படி. ஆமாங்க சார்.
என்னங்க பேரு பயங்கரமா அட்டகாசமா இருக்குது.
ஆமாங்க சார்.
சரி, இப்போ நீங்க ஊர் எந்த ஊர் சொன்னீங்க?
ஏங்க சார்? கொங்காடைங்க சார், கொங்காடை பெரியூர்.
கொங்காடை பெரியூர். இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ண அங்கிருந்து வந்து பிடிச்சிட்டு வரலாம்.
ஆமாங்க சார். ஆ, பிடிச்சிடலாங்க சார்.
சரி, இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டருங்க அது?
இங்கிருந்து 60 கிலோமீட்டர் சார் கொங்காடை.
அந்தியூர்ல இருந்து 60 கிலோமீட்டரா?
60 கிலோமீட்டருங்க சார்.
சரி சரி, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, பார்த்து என்னன்ட்டு அனுசரிச்சு கொடுங்க. நாங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நிச்சயமா கால் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்க நம்பருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
நன்றி நன்றி.
ஆ, நன்றிங்க சார், நன்றி சார், வணக்கம்.